Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வள்ளி செய்த வல்லபம் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். திருக்கயிலை மாளிகையில் வீற்றிருந்த சிவபெருமான் அமரர்களின் இடர் களையும் பொருட்டு நெற்றிக்கண்ணிலிருந்து உதித்த உன்னுடைய குமாரனை இங்கு அழைத்து வரச் சரவணப் பொய்கைக்கு புறப்படுவோம் என்று கூறினான். அதனை கேட்டு பெரிதும் மகிழ்ந்த பெருமாட்டி, நல்லது, நமது குமாரனை அழைத்து வருவோம் என்றாள். இருவரும் விடை ஊர்தியில் விரைந்து சென்று சரவணப் பொய்கையை அடைந்தனர். தாமரை மலர்களின் மேல் ஆறு குழந்தைகளை உமைக்கு காட்டினான் பெருமான். அப்போது எம்பெருமான் கௌரியை நோக்கி, இங்கே இருக்கும் உமது மகனை கொணர்க என்றான். அம்பிகை விடை ஊர்தியிலிருந்து கீழே இறங்கி பேரன்புடன் சென்றாள். இக்காட்சியை அந்த வேளையில் கௌரியை நோக்கி, எம் ஐயன் இந்த நின் மகன்தனை கொடுவருக என இயம்ப சுந்தரம் கெழுவிடையினும் துண்ணென இழிந்து சிந்தை கொண்ட பேராதரம் தன்னோடும் சென்றாள் என்று உமையம்மை சென்ற காட்சியை அழகுடன் வர்ணிக்கிறார் கச்சியப்பர். இங்கே இழிந்து என்ற சொல் இறங்கி என்ற பொருளை தருகிறது. ஈசன் தேவியிடம் உன்மகன் என்றே குறிப்பிடும் நயம் இங்கே சிந்திப்பதற்குரியதாக இருக்கிறது. பெண்ணின் நல்லாளோடும் இருந்து நாம் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வழிகாட்டும் பெருமான் தாம்பத்திய அணுகுமுறையை எடுத்துக்காட்டியிருக்கிறான். சரவண பொய்கையில் ஆறு சேய்களாய் இருந்த குழந்தைகளை ஆவலுடன் அம்பிகை எடுத்து அணைத்துக் கொண்டாள். ஆறு திருமுகங்களும் பனிரெண்டு கரங்களையும் உடைய குழந்தையாக்கினாள் உலகங்களை பெற்றெடுத்த தாயாகிய அன்னை. இக்காட்சியை சரவணம் தன்னில் தனது சேய் ஆறுருத்தனையும் இரு கரங்களால் அன்புடன் எடுத்தனள். புள்ளித் திருமுகங்கள் ஓர் ஆறு பன்னிரு புயம் சேர்த்த உருவம் ஒன்றெனச் செய்தனள் உலகம் ஈன்று உடையாள் என்று ஆறு முகத்தையும் பன்னிரு கைகளையும் ஒன்று சேர்த்து ஆறு குழந்தைகளை ஒரே குழந்தையாக்கிய அழகை அழகுடன் வர்ணிக்கிறார் கச்சியப்பர். அக்குழந்தையின் ஆறு சிரங்களிலும் உச்சி முகர்ந்து முதுகில் தடவிக் கொடுத்த அம்பிகை தனது திருத்தனங்களில் சுரந்த பாலமுதத்தை இரத்தின கிண்ணத்தில் ஏற்று குமாரனுக்கு அன்போடு கொடுத்து பருகச் செய்தாள். உண்ணாமுலை உமையாள் என்றும் அபித்த குச்சலாம்பாள் என்றும் அழைக்கப்படுபவள் அம்பிகை.
அதாவது முருகனும் கணபதியும் அவளுடைய திருமுலைகளில் வாய் வைத்து பால் பருகவில்லை. திருஞான சம்பந்தருக்கு கொடுத்தது போலவே முருகனுக்கும் கிண்ணத்தில் ஏற்ற பாலையே அருளினாள். ஆறு சேய்களை ஆறு முகம் கொண்ட ஒரு குமரனாக்கி பர அபர ஞானங்களின் வடிவான தனது திருமுலை பாலை அளித்து அவனை மூதருவின் மகனாகவும் ஆக்கி அருளிய திறத்தை வள்ளி நீ செய்த வல்லபமே என்று அபிராமி பட்டர் போற்றி உரைக்கிறார். ஒன்று சேர்க்கப்பட்டவன் என்ற பொருளில்தான் கந்தன் என்ற பெயர் தோன்றியது. மேலும் எதிரிகளின் பராக்கிரமத்தை வற்றச் செய்பவன் என்ற பொருளிலும் கந்தன் என்றனர். யானையை கட்டி வைக்கும் கட்டுத்தறியை தமிழில் கந்து என்பர். அடியவர்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பதாலும் ஐம்பொறிகள் என்னும் யானைகளை கட்டும் ஆற்றலை அளிப்பதாலும் முருகனை கந்தன் என்றனர். பல்வேறு திருநாமங்கள் இருந்தாலும் அவனுடைய வரலாறு கூறும் நூல் கந்தபுராணம் என்றே போற்றப்படுகிறது. தொடர்ந்து சத் சித் ஆனந்தம் குறித்து நாம் சிந்திப்போம். அம்பிகை தனது திருமுலை பாலை குமாரனுக்கு அளித்த பிறகு பொய்கையிலிருந்து எடுத்துச் சென்று பெருமான் முன்னால் நிறுத்தி அவனை சிவபெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கச் செய்தாள். சிவபெருமான் தனது மகனை அன்போடு எடுத்து அணைத்து மகிழ்ந்தான். பின்னர் ஈசன் அம்பிகையை ஒரு கரத்தால் அணைத்தபடி குமாரனை தனக்கும் தேவிக்கும் இடையில் இருத்தினான். நறுமணம் கமழும் கூந்தலை உடைய பிராட்டிக்கும் எம்பெருமானுக்கும் இடையில் குமரன் இருந்திடும் பான்மை எவ்வாறு இருந்தது தெரியுமா? இரவுக்கும் பகலுக்கும் இடையே நடுவே மாலை வேளை இருப்பது போல் தோன்றியது. அம்பிகை ஷியாமளா நிறம் என்னும் பச்சை நிறம் உடையவள். அதாவது அவள் இரவை போன்றவள். சோதி வடிவமான பெருமான் பகலை போல் திகழ்பவன். காண்பார் கண்களை களிகூரச் செய்யும் செவ்வொளி கொண்டவனான முருகன் அந்திவேளை அல்லது மாலை பொழுதை ஒத்து திகழ்ந்தான். மெய்ப்பொருளாகிய இறைவனை சத்தென்று கூறுவர். ஞானாம்பாளாகிய இறைவியை சித்தென்று கூறுவர். மகிழ்ச்சியின் வடிவமான முருகனை ஆனந்தம் என்று கூறுவர். இவை மூன்றும் சேர்ந்தே சத்கூட்டல் சித்கூட்டல் ஆனந்தம் என்பது சச்சிதானந்தம் என்று ஆயிற்று. சிவபெருமானுக்கு அறுபத்து நான்கு வடிவங்கள் உள்ளன. அவற்றுள் இருபத்தி ஐந்து வடிவங்கள் சிறப்பான வழிபாட்டுக்கு உரியவை. சிவபெருமானுக்கும் உமையம்மைக்கும் இடையில் கந்தன் இருக்கும் மூர்த்தத்தை சோமாஸ்கந்த மூர்த்தம் என்பர். ச உமா ஸ்கந்தன், அதாவது உமையோடும் கந்தனோடும் உறையும் வடிவமே சோமாஸ்கந்த மூர்த்தமாகும். மேலே சொன்ன சச்சித் ஆனந்த நிலையை உணர்த்துவது அம்மூர்த்தம். பெரிய பெரிய சிவாலயங்களில் சோமாஸ்கந்த மூர்த்தமே விழா நாட்களில் வீதி உலாவில் எழுந்தருளுவது மரபு. அம்பிகை தனது திருமுலைப்பாலை கந்தனுக்கு இரத்தின கிண்ணத்தில் ஏற்றுக் கொடுத்தாள் என்று நாம் கண்டோம். குமாரன் அப்பாலை பருகும்போது பாலின் சிதறல்கள் பொய்கை நீரில் விழுந்தன. அச்சிதறல்களை பருகிய ஆறு மீன்கள் முனிக்குமாரர்களின் வடிவத்துக்கு மாறின. சரவணத்தில் மீன்களாக இருந்த முனிக்குமாரர்கள் பராசர முனிவரின் மகன்களாவர். முன்னர் அவர்கள் சரவணப் பொய்கையில் நீராடும் பொழுது பொய்கையின் நீரை மாசுபடுத்தினர். மீன்களை பிடித்து அவற்றை கொம்பில் கட்டி துன்புறுத்தினர். அதனைக் கண்டு சினந்த பராசரர் அவர்களை மீன்களாகும்படி சாபம் கொடுத்தார். தேவியின் திருமுலைப்பாலை பருகும் போது அச்சாபம் நீங்கும் என்றும் பராசரர் கூறியிருந்தார். சாப விமோசனம் பெற்ற முனிக்குமாரர்கள் சிவபெருமானை வணங்கினர். அவர்களை திருப்பரங்குன்றம் சென்று தவம் இயற்ற அறிவுறுத்திய ஈசன் உரிய நேரத்தில் முருகன் அவர்களுக்கு அருள் புரிவான் என்றும் கூறி அருளினான். நீர்நிலைகளை மாசுபடுத்தலும் உயிரினங்களை துன்புறுத்தலும் கூடாது என்பதை இவ்வரலாறு உணர்த்துகிறது. நாளைய நிகழ்வில் அமரர்களின் தலைவனாக ஆறுமுகன் பதவியேற்றதையும் முருகனின் முதல் ஊர்தி குறித்தும் பிரம்மனை குட்டிய பெருமானின் முதல் பாகத்தையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் வள்ளி செய்த வல்லபத்தையும் சோமாஸ்கந்த மூர்த்தத்தின் பொருளாகிய சச்சித் ஆனந்தம் குறித்தும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.